ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 28/1/1976. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஆன்மீக நட்சத்திரங்களின் சபை, அதாவது ஆன்மீக நட்சத்திரங்களின் கூட்டம். இன்று பாப்தாதா நட்சத்திரங்களின் ஆன்மீக சபையை பார்த்துட்ருக்கிறாங்க. சபையில் விசேஷமாக மூன்று விதமான நட்சத்திரங்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு நட்சத்திரமும் நான் எந்த விதமான நட்சத்திரம் அப்படின்னு தன்னைத்தானே தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. ஒன்று வெற்றி நட்சத்திரங்கள், இரண்டாவது அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் மற்றும் மூன்றாவது நம்பிக்கை நட்சத்திரங்கள். வெற்றி நட்சத்திரம், அதிர்ஷ்ட நட்சத்திரம், நம்பிக்கை நட்சத்திரம். இப்போ நான் யார் என்று ஒவ்வொருவரும் தன்னைத்தானே கேட்கணும். முழு நாளின் நடவடிக்கையில் எண்ணம், மூச்சு, நேரம், பேச்சு, காரியம் மற்றும் உறவு மற்றும் தொடர்பில் வெற்றி அடைபவராக, அதாவது வெற்றி நட்சத்திரமாக தன்னை அனுபவம் செய்கிறீங்களான்னு பாப்தாதா கேட்குறாங்க. எப்படி தந்தை மூலமாக அமைதி மற்றும் ஞான ரத்தனங்களின் செல்வம் பிறப்புரிமையினுடைய ரூபத்தில் பிராப்தி ஆகியிருக்குது, அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தில் மற்றும் ஒவ்வொரு நேரமும் வெற்றியும் பிறப்புரிமையின் ரூபத்தில் அனுபவமாகுதான் கேட்குறாங்க பாப்தாதா. அதாவது பிராப்தி சகஜமாக அனுபவமாவதா அல்லது கடின உழைப்புக்கு பின்பா? உழைப்பு அதிகம் மற்றும் வெற்றி குறைவாக அனுபவமாகுதா? எவ்வளோ நினைக்கிறீங்களோ செய்கிறீங்களோ அந்த அளவு எண்ணம் மற்றும் செயலினுடைய பிரத்யட்ச பலன் பிராப்தி ஆகுதா அப்படின்னு கேட்குறாங்க. அல்லது ஆகியே விடும், இப்பொழுது இல்லை அப்படின்னா எப்பொழுது ஆகும்? அந்த மாதிரி எதிர்கால பலனின் நம்பிக்கையிலேயே இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எண்ணம் உருவாவதன் கூடவே வெற்றி நிச்சயிக்கப்பட்டது என்ற இந்த நிச்சயத்தினுடைய எண்ணம் சேர்ந்தே ஏற்படுதா? எப்படி ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு பிராப்தி அப்படிங்கிற அந்த மகிமை இருக்குதோ, அதே மாதிரி ஒவ்வொரு அடியிலும் வெற்றி அடங்கியிருக்குதா?
எண்ணம் மற்றும் காரியத்தினுடைய விதையில் வெற்றி அப்படிங்கிற மரம் அடங்கி இருக்குது. வெற்றி நிழலுக்கு சமமாக காரியத்தினுடைய பின்னாலேயே வந்துட்டுருக்குது என்று அப்படி அனுபவம் ஆகட்டும்னு சொல்கிறாங்க. அவங்கள தான் வெற்றி நட்சத்திரம்னு சொல்ல முடியும். இரண்டாவது அதிர்ஷ்டம் நிறைந்தவங்க. அதிர்ஷ்ட நட்சத்திரங்களிலும் வரிசை கிரமம் இருக்குது. அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் என்ன எண்ணம் வைக்கிறாங்களோ மற்றும் காரியம் செய்வாங்களோ அதில் தேவையான அளவு மட்டும் உழைப்பு இருக்கும். ஆனால் பிராப்தி உழைப்பின் கணக்கை விட அதிகமாக இருக்கும். அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் தன்னுடைய அதிர்ஷ்டத்தை தெரிந்து ஒவ்வொரு நேரமும் என்னுடைய பாக்கியத்தின் பூட்டை திறந்து விட்டீர்கள் அப்படின்னு பாப்தாதாவுக்கு லட்சக்கணக்கான தடவைகள் நன்றி சொல்வாங்க. அதிர்ஷ்ட நட்சத்திரங்களின் வார்த்தையில் மகான் ஆக்கக்கூடிய தந்தையினுடைய மகிமை உள்ளத்தில் இருந்து தானாகவே வெளியாகி கொண்டிருக்கும். மேலும் அவங்களுடைய ரூபத்தில் குஷியினுடைய ஜொலிப்பு விசேஷமாக தென்படும். அவங்களுடைய விசேஷ திட்டமாக எப்பொழுதும் தந்தையினுடைய பெயரை புகழடைய செஞ்சு நன்றி கடனை அடைப்பதாக, அதாவது தந்தையின் ஒவ்வொரு காரியத்தை தன்னுடைய வாழ்க்கை மூலம் பிரத்யட்சம் செய்வதற்கானதாக இருக்கும். எப்பொழுதும் தந்தையின் அன்புக்குரியவராக மற்றும் தந்தை மேல் அன்பானவர்களாக ஆக்குபவர்களாக இருப்பாங்க. எப்பொழுதும் ஆஹா பாபா ஆஹா அப்படிங்கிற இந்த ஸ்லோகன் தான் நினைவு மற்றும் வார்த்தையில் இருக்கும். அந்த மாதிரி தன்னை அதிர்ஷ்ட நட்சத்திரம் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. மூன்றாவது நம்பிக்கை நட்சத்திரங்கள். அவங்களுடைய விசேஷம் என்னவாக இருக்கும்? சிலர் நம்பிக்கை நட்சத்திரத்தில் இருந்து வெற்றி அடைபவராகவும் ஆகிடுறாங்க. நம்பிக்கை நட்சத்திரங்கள் எப்பொழுதும் தந்தை மற்றும் உயர்ந்த ஆத்மாக்களின் துணையை எடுத்துக்கொண்டே இருப்பாங்க. ஒவ்வொரு அடியிலும் ஆதாரத்தினுடைய அனுசாரம் நடந்துப்பாங்க. ஒவ்வொரு எண்ணம் மற்றும் காரியத்தில் ஆகுமா அல்லது ஆகாதா, உயர்ந்ததா அல்லது சாதாரணமானதா, செய்யலாமா அல்லது செய்ய வேணாமா அப்படின்னு முடிவெடுக்கும் சக்தி இருக்காது. அதாவது அவரே முடிவு எடுப்பவராக ஆக முடியாது. தீர்ப்பு அளிப்பதற்காக அடிக்கடி ஏதாவது நீதிபதியின் அவசியம் இருக்கும்.
உயர்ந்த எண்ணம் உடையவராக இருப்பாங்க, ஆனால் உறுதியான எண்ணம் வைத்திருப்பவராக இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு சூழ்நிலையில் மற்றும் சேவையின் காரியத்தில் ஊக்கம் உற்சாகம் இருக்கும், ஆனால் தைரியம் குறைவாக இருக்கும். அதுக்காக தைரியத்தை ஊட்டும் உடன் இருப்பவர் ஒருவர் தேவையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. திட்டங்கள் மிக நல்லதாக இருக்கும், எண்ணம் சக்திசாலியானதாகவும் இருக்கும், ஆனால் சொரூபத்தில் முழுமையாக கொண்டு வர முடியாது. பாதியையோ அல்லது முக்கால் பகுதியையோ கொஞ்சம் வார்த்தைகள் மூலமாக கொஞ்சம் செயல் மூலமாக முழுமையாக ஆக்க முடியும். ஆனால் அவங்களுடைய ஒரு விசேஷம் இருக்கும். ஒவ்வொரு நேரமும் ஆதாரத்தை எடுக்கிற காரணத்தினால பாபாவினுடைய நினைவு இருக்கும். அவருடைய வாயிலிருந்து போதையோடு மற்றும் நிச்சயத்தோடு என்னுடைய பாபா என்னுடன் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் வெளியாகும். எண்ணத்தை காரியத்தில் கொண்டு வந்து காண்பிப்பாங்க அப்படிங்கிற அந்த நாளும் வரும். அந்த மாதிரியான நம்பிக்கை ஒவ்வொரு நேரமும் இருக்குது. மனமுடைந்து போக மாட்டாங்க. உறவு மற்றும் நெருக்கத்திலும் அனைவருக்கும் மரியாதை செய்கிற காரணத்தினால அன்பானவர்களாக ஆகிறாங்க. அவருடைய முகத்தில் பரிவாரத்தின் மேல் இருக்கும் அன்பின் ஜொலிப்பு எப்பொழுதும் தென்படும். அந்த மாதிரி நம்பிக்கை நட்சத்திரங்கள் மாயாவின் ஒரு முக்கியமான தாக்குதலிலிருந்து பாதுகாப்பாக இருக்கிறாங்க. அது எது? அவங்க தேக அபிமானத்தில் ஒரு பொழுதும் வருவது கிடையாது. தேக அபிமானம் அப்படின்னா புத்திசாலித்தனத்தின் அபிமானம் மற்றும் புத்தியின் அபிமானம். அவங்க இதிலிருந்து பாதுகாப்பாக இருக்கிறாங்க. அதுக்காக அவங்க புத்தியில் எதுவுமே ஓடுவதில்லை என்று அப்படி அர்த்தம் கிடையாது. திட்டம் ஓடுது. நம்பிக்கை நட்சத்திரங்களில் தந்தைக்கும் நம்பிக்கை இருக்குது. எந்த நேரமும் உயரே தாண்டுதல் செய்ய முடியும். நம்பிக்கையற்ற குழந்தைகள் அனைவருடைய நம்பிக்கையை தன்மேலே வைப்பவராக ஆகிடுறாங்க. மூன்று விதமான நட்சத்திரங்கள் எவை என்று இப்போ புரிந்ததா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. எந்த நேரமும் ஹை ஜம்ப் செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நட்சத்திரங்கள் மேலே தந்தைக்கும் நம்பிக்கை இருக்குது. எந்த நேரமும் நம்பிக்கை அற்றவர்கள் அனைவருடைய நம்பிக்கையை தன்மேல் வைப்பதற்கு காரணமாக ஆயிடுறார். ஆனால் இது நம்பிக்கை உரியவங்க, நம்பிக்கைக்கு உரியவர்கள் மேல் நம்பிக்கை வைப்பது இதுவும் டிராமாவில் யாருக்காவது அதிசயமான பங்கும் உருவாக்கப்பட்டிருக்கு.
நல்லது. எப்பொழுதும் தன்னை வெற்றியின் நட்சத்திரமாக ஆக்குவதின் லட்சியம் மற்றும் லட்சணத்தை காண்பிப்பவர்களுக்கு அனைத்து சக்திகளின் அதிகாரி, தந்தையின் அனைத்து பிராப்திகளின் அதிகாரி, பிரம்மாண்ட மற்றும் உலகின் அதிகாரி, இயற்கை மற்றும் மாயா மேல் வெற்றி அடையக்கூடிய வெற்றி நட்சத்திரங்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.